வாங்கிட்டே வந்து வம்புல ஏறுறாரு மாசு ஓப்பனிங். இங்கே வந்து டூ பாயிண்ட் ஜீரோவில் கஞ்சாவே கிடையாது, ஜீரோ பர்சன்ட் கஞ்சா. அப்போ அவன் எதை குடிச்சு அதை வெட்டினா? நிதானமாக இருக்கான் அந்த மாதிரி வெட்டுவானா? அப்போ என்ன மாதிரி இங்கே நம்மளெல்லாம் முட்டாளாக்கி கொண்டிருக்க இந்த அரசாங்கத்தை இங்கே பதிவு பண்ணிக்கணும். நேற்று டிவி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவி விவாதங்கள்ல ஒரு செய்தி இது வரல. இது தமிழ் திமுக அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய சேட்டலைட் மீடியாவும் பிரிண்ட் மீடியாவும் டிஜிட்டல் மீடியாவும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. இதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. பொங்குனா எல்லாத்துக்கும் பொங்கணும். திமுக ஆதரவா பொங்குனா எங்களை மாதிரி அதெல்லாம் பொதுவில் வச்சு உன்னை நாரடிப்போம், நாரடிப்போம் நாங்கள் சொல்றோம். திமுக கொடுக்குற எலும்பு துண்டுகளுக்காக, எச்சி காசுகளுக்காக இந்த மாதிரி உங்களுடைய தன்மானத்தையும் தமிழனுடைய மா தன்ம தன்ம தமிழனுடைய பாரம்பரியத்தையும் அடமானம் வைக்கிறீங்க. இதை விட ஒரு வெட்கக்கேடு என்ன இருக்கா?
சார், இப்போ வந்து வடமாநில இளைஞரை நான்கு சிறுவர்கள் வந்து ப கடுமையாக தாக்கியிருக்காங்க. இந்த ரீல்ஸ் எடுக்கிறேன்ற பேரில் அவரை போட்டு அந்த பட்டாக்கத்தியால் பயங்கரமாக அடித்து சேதம் பண்ணியிருக்காங்க சார் அவரை. இதுக்கு உங்கள் கருத்து சார்?
தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு எந்தளவு இருக்கிறதோ, எந்தளவு கஞ்சா பழக்கம் இருக்குது அப்படின்றதுக்கு நேற்று நடந்த இந்த இன்சிடென்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் வெ வெட்க வெட்கமாக தலை குனிய வேண்டிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உலக அரங்கில் நாம் தலையை குனிய வைக்கிறதுக்கான வேலைகளை அந்த நான்கு சிறார்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் கசப்பான ஒரு உண்மை. ஒரு வெளிமாநிலத்திலிருந்து ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒடிசாவை சேர்ந்த சிராஜுன்ற ஒருத்தன் இங்கே வேலைக்கு வந்திருக்கான். அவன் வேலைக்கு வந்தவனை போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி அதை ரீல்ஸாக எடுத்து அதை மூலம் ஒரு இன்பம் காண்றான்னா இவர்களெல்லாம் சிறார்களா இல்லை மிருகங்களா? நாம் வந்து பெரிய மிருக காட்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இந்த இந்த பதிவு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம எல்லாம் மிருக காட்சி சாலையில் தான் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா சுற்றி மிருகங்களாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கஞ்சா குடிக்கி ரோட்டை நம்ம பப்ளிக்காக ஒருத்தர் இருக்கிறவங்க ரோட்டில் நடந்து போகிறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு தேட்டரில் படம் பார்க்க பயமாக இருக்குது, ஒரு கடற்கரைக்கு போக பயமாக இருக்குது. ஏன்னா எவன் எந்த நேரத்தில் எந்த மூடில் இருக்கிறான், எதை குத்துவான்ற பயம் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி எது இப்போ எதிர்ப்பு வச்சிருக்காங்க? பப்ளிக் போகிற ஒரு ட்ரெயினில் பட்டாக்கத்தியோட ஏறுறதே தப்பு, அந்த ரீல்ஸ் எடுக்கிறது அடுத்த தப்பு. எதிர்த்து அடிக்க திராணி இல்லாத ஒரு ஓஞ்சானா வேலைக்கு வந்துட்டு இருக்க வடமாநிலத்தை சேர்ந்த அந்த சிராஜின்ற ஒடிசா இளைஞனை போயிட்டு நீங்கள் வந்து ரீல்ஸில் போட்டு வெட்டி அதை எடுத்து இன்பம் காண்றீங்கன்னா நீங்களாம் என்ன மாதிரி ஒரு மனம் படைத்த மனிதர்கள்? நீங்கள் முதல்ல மனிதர்களா இல்லை மிருகங்களா? அதனால மிருக காட்சியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமான்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் சொல்லவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் தமிழக அரசு வழக்கம் போல் இதுக்கு ஒரு கேஸை போட்டு அழகாக தப்பிச்சுக்கிச்சு. என்ன, ஆமாம் இன்சிடென்ட் நடந்துருச்சு, அவன் கஞ்சா குடிச்சு வெட்டிட்டான், என்ன பண்ணுறது, அவன் பதினேழு வயசு, எங்கள் வேலையை பண்ணிட்டோம், அவன் மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், சிறார் பள்ளியில் சேர்த்துட்டோம். இன்னொருத்தருக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகிடுச்சு, அவன் எக்ஸாம் எழுதுறோம், அதனால சொந்த ஜாமீனில் வெளியே விட்டுட்டோம், முடிஞ்சிடும், எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு. அவன் வெட்டினா நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம், முடிஞ்சிருச்சு. ஏன் அவன் வெட்டினா, ஏன் அவன் கஞ்சா பிடிச்சான், அவனுக்கு எப்படி கஞ்சா கிடச்சிது, அவனுக்கு எப்படி மெத்தபேட்டின் கிடச்சிது, அவனுக்கு எப்படி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிது அப்படின்ற கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு.
ஆனா மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருல, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாடே போதையில்லா மாநிலமா மாறி இருக்குன்னு சொல்லி சொல்லுறாரு பிரஸ் மீட்ல.
அதுதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் சேர்த்த பெரிய ஜோக் அதான். ஏன்னா இன்றைக்கு வந்து தூத்துக்குடியில் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் பையன் வந்து கஞ்சா கடத்தணும் அரசு வைக்கப்பட்டிருக்கான். கோவையில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் அந்த கல்லூரி விடுதிகளை சோதனையிட்டு அவ்வளோ கஞ்சா பொருட்களை அது இருக்கக்கூடிய போலீஸார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது நான் சொன்னது ரெண்டு மூணு நாள் நடந்த இன்சிடென்ட் சொல்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னைக்கு நேற்று இருபத்தி ஏழாம் தேதி அந்த ஒடிசாவை சேர்ந்த சிரா என்ற இளைஞனை நான்கு மிருகங்கள் வெட்டியிருக்கு. அதை உடனடியாக தமிழக அரசு அதை மூடி மறைக்கிற வேலையை தான் பார்த்துருக்காங்க. தவிர நாங்கள் கஞ்சா புழக்கத்தை நிப்பாட்டணும், இங்கே மெத்தபேட்டிங் வந்து வராமல் தடுப்போம், இங்கே வந்து போதை கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழி போற்ற ஒரு வார்த்தை கிடையாது. வாங்கிட்டே வந்து வம்புல ஏறுறாரு மாசு ஓப்பனிங். இங்கே வந்து டூ பாயிண்ட் ஜீரோவில் கஞ்சாவே கிடையாது, ஜீரோ பர்சன்ட் கஞ்சா. அப்போ அவன் எதை குடிச்சு அதை வெட்டினா? நிதானமாக இருக்கான்னா அந்த மாதிரி வெட்டுவானா? அப்போ என்ன மாதிரி இங்கே நம்மளெல்லாம் முட்டாளாக்கி கொண்டு இந்த அரசாங்கம் இங்கே புதிய பண்ணிக்கணும். ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் அப்படிதான் நடந்துச்சு. திருவண்ணாமலையில டியூட்டியில் இருந்த இரண்டு காவலர்கள் ஒரு ஒரு லாரியில வந்து ஆந்திராவை சேர்ந்த இரண்டு பெண்மணிகளை நிப்பாட்டி பாலியல் வன்முறை பண்ணி அவங்கள வந்து சிதைச்சி விடிய காலம் வந்து அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த இரண்டு போலீஸ்காரர்களையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இரண்டு பெண்களையும் உடனடியாக பேக் பண்ணி ஆந்திரா காமிச்சிட்டாங்க தமிழக அரசு. ஏ அவங்க யாரு, என்ன, எதுக்கு வந்தாங்க, என்ன பொருள் விற்க வந்தாங்க, எவ்வளோ நாளாக தமிழ்நாடு வந்துட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் அவங்க நடத்துறதுக்கு கேடு என்ன, அதை பொது வழியில் அவங்க சொல்ல விடாமல் அவங்க மூஞ்சியே காட்டாமல், அந்த பெண்ணுனாச்சும் சின்ன பொண்ணு பதினெட்டு வயசுக்கு நீங்கள் மூஞ்சி காட்ட தெரியல, அந்த அம்மா வயதானவங்க தான் இன்னொருத்தவங்க. எதையுமே நம்ம பப்ளிக் கிட்ட சொல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் அவங்களிடம் போய் நிவாரணன்ற பேரில் அவங்களோட ஆறுதல்ன்ற பேரில் ச சந்திச்சு இங்கே திமுக அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும், தமிழக காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த இரண்டு பெண்களையும் பஸ் ஏற்றி பேக் பண்ணாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் பாருங்க, இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இந்த சிராஜ்ன்ற இளைஞன் திருத்தணிக்கு போறான். ஒருத்தன் திருத்தணிக்கு போறான்னா அதுக்கு வந்து அஸ்ராகாக இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பத்து நாளாக தம் தமிழ்நாட்டில் தான் இருக்காரு, அவர் வந்து வேலைக்கு வந்தாரா இல்லை சும்மா சுற்றிட்டு வந்தாரான்னு தெரியல, பத்து நாளாக இங்கே இருக்கிறாரு. அவங்க வெட்டவனுக்கு சப்போர்ட்டாக என்ன சொல்றாரு, அவங்க வெட்டினவனுக்கு வந்து வடநாடு வட மாநிலன்றதுக்காக அவன் வெட்டலை, அவன் வந்து ஒரு ரீல்ஸ் எடுக்கிறது கோஆப்ரேட் பண்ண சொன்னா அவன் பண்ணல, அதனால வெட்டினான், ஏதோ கொஞ்சம் போதை போட்டிருக்கான், அது என்ன போதைன்னு கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு இவ்வளோ வெட்டு வாங்கின சிராஜை திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் செஞ்சுட்டு மேல் சிகிச்சைக்காக நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஏற்ற மாதிரி ஒரு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்த்துட்டு அவன் கைப்பட லெட்டரை வாங்கிட்டு அவனை ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நீங்க அவன் ஊருக்கு அனுப்புறீங்க, அவன் எதுக்காக தான் இப்போ திருத்தணிக்கு அவங்க போகிறான்னா யாருன்னா ஒருத்தவங்க கூட்டணும்ல திருத்தணிக்கு, ஒன்று அவங்க மாமா கூட்டணும், இல்லை அங்கே வேலை செய்கிற கூட்டணும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒரு முதலாளி நீ வாயா திருத்தணிக்கு, உனக்கு இந்த ஹோட்டல் வேலை தரேன், உனக்கு இந்த கொளுத்து வேலை தரேன், உனக்கு வாட்ச்மேன் வேலை தரேன், சென்ட்ரிங் வேலை தரேன், எவனா ஒருத்தர் கூப்பிட்றதுனால திருத்தணிக்கு போவான். திருத்தணினா கலிஃபோர்னியாவை டூரிஸ்ட் ஸ்பாட்டா, சான் பிரான்சிஸ்கோவா சுற்றி பார்க்க போகிறதுக்கு? நம்மளை எப்படி முட்டா இந்த போலீஸ் அதிகாரிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும். அவசர அவசரமாக திருவண்ணாமலை இரண்டு பெண்களை எப்படி ஆந்திராவுக்கு ஏற்றி அமைச்சு அந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணீங்களோ அதே மாதிரி வெட்டுப்பட்டு சாகர் நிலைமையில் இருக்கிறவனுக்கு ஒரே ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. என்ன இதுக்கு அவன் சாகலை, உயிரோட தான் இருக்கிறான்னு காட்டிட்டு அவன் கைப்பட ஒரு லெட்டரை வாங்கி அவனை பேக் பண்ணிட்டான். எதுக்கு அவனை பேக் பண்ற? நான் போய் அவனை கேட்கணும், உனக்கு என்ன அவர் இருந்து உன்னை வந்து போலீஸ் சொல்ற மாதிரி ரீல்ஸ்க்காக வெட்டினானா இல்லை வேற எதுனா வெட்டினானா, எதுக்காக வெட்டினா, நீ எங்க இருந்து வர, எதுக்காக திருத்தணி போற, உன்னை திருத்தணிக்கு வர வச்சது யாரு, உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, எங்களாலான உதவி நம்ம செய்யறோம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ மற்றவர்களோ போயிடுவான்னு பயந்து நைட்டோ நைட்டாக அவங்க பேக் பண்ணிட்டாங்க. நேற்று டிவி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவி விவாதங்கள்ல ஒரு செய்தி இது வரல. இது தமிழ் திமுக அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய சேட்டலைட் மீடியாவும் பிரிண்ட் மீடியாவும் டிஜிட்டல் மீடியாவும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது இதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. நேற்று எல்லா டிவி விவாதம் பண்ண கார்த்தி செல்வன் என்னத்த பேசினாரு, சன் டிவி குணா என்ன பேசினாரு, ராஜ் டிவி கேப்ரியல் என்ன பேசினாரு, சத்தியம் டிவி, எந்தெந்த டிவி விவாதம் நடந்தோ ஒரு டிவிலையும் இந்த விவாதத்தை பற்றி கொண்டு வரல. ஏன் தெரியுமா? இங்க என்னென்ன விவாதங்கள் நடக்க வேண்டும் முடிவு பண்றது திமுக அரசாங்கம். அப்ப இங்க இருக்கக்கூடிய குற்றச்செயல்களை மூடி மறைத்து அந்த குற்றவாளியை வந்து எந்த எதிர்கட்சி சம்பந்தப்பட்டவளோ பப்ளிக்கோ யாரும் சந்தித்து விடக்கூடாதுன்றத இந்த அரசாங்கம் தெளிவாக செய்ய செய்கிற அந்த முனைப்பை கஞ்சா தமிழ்நாட்டில் வராமல் காட்டியிருந்தால் இன்றைக்கு ஒரு அப்பாவி இளைஞன் இப்படி வெட்டுப்பட்டு நைட் ஒரு நைட்டாக திருட்டுத்தனமாக ஊருக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. கண்டிக்கத்தக்கது. தான் ஒரு செயலை செய்து அதை மூடி மறைத்து மறுபடியும் இந்த மக்களை முட்டாளாக்குற அரசை நாம் வன்மையாக கண்டிக்கணும்.
சார், இப்போ மா சுப்பிரமணியன் வந்து போதையில்லா மாநிலம்னு சொல்றாரு. ஆனால் அதே கூட்டணிக்குள்ள இருக்க திருமாவளவன் வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலை நடந்திருக்கு, தமிழ்நாடு தலை குனிய வேண்டிய அளவுக்கு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. ஸோ அந்த கட்சிக்குள்ள இருக்க ரெண்டு பேருமே மாறி மாறி இப்படி பேசிக்கிறாங்களா சார்?
அவங்க பேசிதான் ஆகணும். இப்போ நேற்றே நாங்கள் நிறைய காணொலிகள் திருமாவளவன் ஏன் பதில் சொல்ல, வெற்றிமாறன் எங்கே போனார், பிரகாஷ்ராஜ் எங்கே போனார், ரஞ்சித் எங்கே போனார், மாரி செல்வராஜ் மாவாட்டிட்டு இருக்காரா, எல்லாரையும் கேட்டோம். நம்ம சத்யராஜ் எங்கே போனாரு, சத்யராஜ் பொண்ணு எங்கே போனாரு, சூர்யா எங்கே போனாரு, பொங்குவாரு பொங்கி சூர்யா ஏன் பொங்க மாட்டேன்ட்டார்? பொங்கி சூர்யா பொங்கு, மற்றதுக்கெல்லாம் பொங்குறல, புதிய தேசிய கல்விக் கொள்கை பொங்குற, என்வரன்மெண்ட் இன்கம் அசஸ்மெண்ட் விவசாய சம்பந்தமான ஒரு சட்டம் வந்தால் கார்த்திக் பொங்குற, திருப்பதி கோயில் சிவகுமார் பொங்குற, தஞ்சாவூர் ஜெய்ப்பூர் அரண்மனை மாதிரி தஞ்சாவூர் கோயில் இருக்குதுன்னு சொல்லி ஜோதிகா பொங்குற. ஏ பொங்கிஸ் இதுக்கே நீ பொங்க மாட்டேன்ற கேள்வி கேட்பல. பொங்குனா எல்லாத்துக்கும் பொங்கணும். திமுக ஆதரவாக பொங்குனா எங்களை மாதிரி அதெல்லாம் பொதுவில் வச்சு உன்னை நாரடிப்போம் நாரடிப்போம் நாங்கள் சொல்கிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய திரை பிரபலங்கள் ரெட் ஜெயின்ன்ற ஒரு கம்பெனிக்கு சலாம் போடுவதற்காக தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா அவலங்களையும் பொறுத்து இருக்குன்னா இதை விட வெக்க கிடையாது. போயிட்டாங்க எங்க பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேல் பிரச்சனைக்கும் போய் உட்காடு போட்டுட்டு கத்திட்டு கிடக்குறாங்க. ராஜா ராஜேந்திர ஸ்டைலில் மாண்புமிகு முதலமைச்சரும் ஜவஹர்லாலும் திருமாவளவனும் இந்த சைடு இருக்கக்கூடிய ரஞ்சித்தும் அமீரும் நம்ம சத்யராஜும் வெற்றிமாறனும் எங்க போய் கத்துறாங்க? யாரு கத்துறாங்க? உலக அரங்கில் இரு நாடுகளுக்கான போரில் மோடிஜி வந்து அது சரியாக வந்து ஹேண்டில் பண்ணல. நம்ம நாடு நடுநிலை வகுக்குதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த போர் நடக்கிறதுக்கே காரணம் மோடி அவர்கள் தான் அப்படின்னு சொல்வே. நீ உன்னுடைய இந்த ஆட்டை நம்பி, உன் மண்ணை நம்பி ஒடிசாருக்கு ஒருத்தன் வேலைக்கு வரவனா ஒருத்தன் ஒரு நாலு பேர் கஞ்சா குடிக்க வெட்டுறானே, பொது வழியில் வந்து அவனுக்கு கட்டிக்க உனக்கு துப்பு இல்லை, துப்பு இல்லை உனக்கு. நான் கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன், துப்பு இல்லையா உனக்குலாம்? நீங்களாம் என்ன மாதிரி மனிதர் இல்லையா? என்ன மாதிரி ஒரு பணத்துக்காக இவ்வளவு கீழ்த்தனமா பிஹேவ் பண்ணுவீங்களா? கேவலம் பணையா அதை வச்சு நாக்காய வடிவா? உன்ட்ட பணம் இல்லை, சூர்யா உன்ட்ட பணம் இல்லை, பிரகாஷ் ராஜ் உன்ட்ட பணம் இல்லை, வெற்றிமாறன் உன்ட்ட பணம் இல்லை, அமீர் உன்ட்ட பணம் இல்லையா? திமுக கொடுக்குற எலும்பு துண்டுகளுக்காக, எச்சி காசுகளுக்காக இந்த மாதிரி உங்களுடைய தன்மானத்தையும் தமிழனுடைய மா தன்ம தன்ம தமிழனுடைய பாரம்பரியத்தையும் அடமானம் வைக்கிறீங்க. இதை விட ஒரு வெக்கக்கேடு என்ன இருக்கா? இப்ப அமீர் அவர்கள் இதுக்கு பொங்கியும் தாருன்னா அவர் வரவேற்பேன், சத்யராஜ் இதுக்கு பொங்கியும் தாருன்னா வரவேற்பேன், பிரகாஷ் ராஜ் பெங்களூர்ல இருந்து இங்க கூவிட்டு போனாரா, இது கூ ஏன் கூவ மாட்டேன்றார்? கூவியா அதுக்கு கேப்பல கேள்வி. அந்த காசா பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைக்கு திமுகவுடைய தோழமை கட்சிகள் அனைத்தும் கூவிச்சா இல்லையா? ஜவஹர்லால் கூவுறாரு, திருமாவளவன் கூவுறாரு, காங்கிரஸ் செல்வ பெருந்தகை பெரிய கூ கூவுறாரு, சமூகம் கூவுறாரு, கம்யூனிஸ்ட் முத்தரசர் கூவுறாரு, எல்லாம் கூவுனீங்களா? இந்த பிரச்சனைக்கு ஏன் போக மாட்டேன்? இப்போ லேட்டஸ்டா பிஎம்ஓடைய விக்ஷித் பாரத் திட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா? மகாத்மா வேலை ஊடக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி பெயர் மாற்றப்பட்டு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் மாத்தி அமைச்சாச்சு. மகாத்மா காந்தி பேரை மாத்திட்டாங்க. இது எங்களுக்கு உங்களை வாங்க, எல்லாரும் வாங்க. யாரு விடுதலை சிறுத்தைகள் வா, தமிழக வாழ்வுரிமை கட்சி வா, ரெண்டு கம்யூனிஸ்ட் வா, காங்கிரஸ் வா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வா, ஈஸ்வரன் கொங்கு ஈஸ்வரன் வா, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி நாங்கள் முன்னாடி போராட்டம் பண்ணி தமிழ்நாட்டில் எத்தனை திட்டங்கள் வந்திருக்கு. ஒரு திட்டம் இல்லாத மகாத்மா காந்தி பேர் வச்சிருக்கியா நீ? மகாத்மா காந்தி பேரை சொல்றது உங்களுக்கு எதனா அறிவு இருக்கா? ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து நூறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் போட்டோம். அந்த நூறு திட்டத்தில் தொண்ணூறு திட்டங்களுக்கு தேசப்பிதா மகாத்மா காந்தி பேர் தான் வச்சோம். நாங்கள் சொற்பமாக ரெண்டு திட்டங்களுக்கு தான் கலைஞர் பேர் வச்சோம். சொன்னீங்கன்னா உன் போராட்டத்துக்கு நான் வரேன், நான் வரையா? வைக்கிறதெல்லாம் கலைஞர் பேர், வைக்கிறதெல்லாம் அண்ணா பேர், வைக்கிறதெல்லாம் பெரியார் பேர், மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டாங்க. நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். எல்லா கூடிய கூவி இதுக்கு ஏன் கூட மாட்டேங்கிறாங்க? கூட இருக்க கூட்டணி கட்சி எங்க போறீங்க? கம்யூனிஸ்ட் என்னையா பண்ணிக்கிற நீ? காங்கிரஸ் செல்வ எங்கேயா போயிருக்க? எங்கேயா இருக்கிற நீ செல்வ பெருந்தகை? கேள்வி கேட்பமா இல்லையா? கூவுனா எல்லாத்துக்கும் கூவணும். இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது, கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய நடிகர்களும் நடிகர்களுடைய தயாரிப்பாளர்கள் எடுக்கிற படங்களும் மாற்றப்படணும். இங்க இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ், நெல்சனு, வெற்றிமாறன், ரஞ்சித் இவங்கெல்லாம் இந்த வன்முறை சம்பந்தமான படங்களை முதல்ல நீ எடுக்கிறது நிப்பாட்டணும். ஜாதிய படங்கள் எடுப்பதை முதல்ல நிப்பாட்டணும். மூணாவது, போதை வஸ்துகளை வைத்து தன்னை ஒரு பெரிய தாதாவாக பறைசாட்டி கொள்கிற படங்களை நிப்பாட்டியே ஆகணும். இதுல வந்து நடிகர் ரஜினி அவர்களும் நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்த போதை மையப்பட்ட படத்தை இனிமேல் நடக்க முடியாதுங்க. நடிகர் அந்த கூலியில பவர் சரக்கு எடுத்து ஊத்தி நடிக்கிறாங்க. இந்த விடலை பையன் பார்த்தா என்ன பண்ணுவான்? அதே மாதிரி தான் என்ன பண்ணுவான்.
பண்ணுவானா இல்லையா? இது இது நம்ம நம்மளுடைய கலாச்சார சீர்கேடு எங்கே போயிருக்கு? நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டியவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. திரை பிரபலங்களாக இருக்கக்கூடிய, உச்சத்தில் இருக்கக்கூடிய திரை பிரபலங்களாக இருக்கக்கூடிய நடிகர்கள் கடமை, தயாரிப்பாளர்கள் கடமை, இயக்குநர்கள் கடமை. இதை தாண்டி ஒரு தனிப்பட்ட முறையில் பணம் சம்பாதிங்க, ஒரு ரெட் ஜெயின் சொம்பு வலி சொம்பு வேணும்னா தயவு செய்து நாட்டை விட்டு ஓடி. கமலஹாசன் சொன்ன மாதிரி இந்த நாட்டில் வர தகுதியில் ஓடி, நீ இந்த நாட்டிலே வரதுக்கு தேவையில்லை. நான் சொல்றேன், சமுதாய பண்பு உனக்கு இல்லாமல் உன்னை பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இங்க இருக்கக்கூடிய விடலை பசங்களை போதை கலாச்சாரத்திற்கு ஊத்துறோம்னா அது எவ்வளவு பெரிய தவறு. பட்டாக்கத்தி வச்சுக்கிட்டு நின்னா அவன் என்ன நினைக்கிறான்? ரீல்ஸ் போடுறான், நம்மளும் ஹீரோ, நம்மளும் தலையில பெயிண்ட் அடிச்சு புள்ளிங்க மாத்திக்கலாம், நம்மளும் வந்து இப்பியில் மாத்திக்கலாம், நம்மளும் இடம் வேணுமா கடுக்குன்னு போட்டுடலாம். ஒரு பட்டாக்கத்தி வச்சு நின்று பெரிய கேக் கற்று விட்டா அந்த ஏரியாவில் நம்ம கெத்து, பஸ்ஸில் போனால் நம்ம தான் ரூட்டு தலை. இதெல்லாம் உருவாக்குறது திரைப்படங்கள்ங்க. எங்களை மாதிரி அது திரைப்படம் பார்த்தா படம் வந்து வெளியே போயிடுவாங்க, லூஸ் ஏதோ படம் நல்லா கண்டு போயிடுவாங்க. ஆனால் விடலை பசங்க உள்ள ஆழ் மனதில் அது பதியுது. ஒரு இடத்துல போனால் தன்னை முன்னிலைப்படுத்த விரும்புகிறான், தன்னை ஒரு பெரிய ஹீரோயிசமாக காட்ட விரும்புகிறான், தான் பெரிய அப்பாட்டாக்குன்ற க பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறான். அதோட விளைவு தான் இது. இப்போ தமிழ்நாட்டில் எதனா ஒரு பப்ளிக் பிளேஸில் பப்ளிக் போகிறதுக்கு பயம் இருக்கா இல்லையா? பயப்படுவாங்களா இல்லையா? ஒருத்தன் போகிறான், என்ன தம்பி இப்போ இப்போ இங்கே இழிச்சு போகிற பார்த்து போகணும்னு சொன்னால், என்னது தம்பி பார்த்து போ, டேய் மச்சான் அவனை எடுத்து குத்துறா அப்படின்னு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கஞ்சா குடிக்க என்ன வேணா பண்ணுவாங்க. நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் வீட்டுள்ளே படுத்துக்க முடியாதுங்க. வீட்டில் நம்ம இருப்போம், வெளியில் போவோம், வேலைக்கு போகணும், நல்லது கெட்டதுக்கு போகணும், எல்லா இடத்துலையும் போகிறப்ப நம்ம சகஜமாக எங்கே போகிறோம்? மக்களோடு மக்களாக பயணிக்க பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போ மக்களோட மக்களாக நீங்கள் பயணிக்க போகிறப்ப கஞ்சா குடிக்கிட்ட மாட்டிங்கன்னா இந்த மாதிரி வெட்ட மாட்டான். அவங்களுக்கு வெட்ட அந்த சிராஜ் வந்து சிராஜை வெட்டுன்னு மட்டும் தான் அவனுக்கு தெரியும். அந்த வெட்டு நாளைக்கு உனக்கு காத்திருக்கிறது, எனக்கு காத்திருக்கிறது, பக்கத்து வீட்டு காத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ்நாட்டில் வர அனைவர்களுக்குமே இனிமேல் கையில் வந்து ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தான் நீங்கள் போகணும். அந்த கட்டாயத்துக்கு தமிழக அரசு தள்ளி இருக்குன்னு தான் சொல்லுவேன். சட்டம் ஒழுங்கு சன்னி சிரிக்குது. ஏனென்றால் ஒரு குடிகாரன் வந்து ஒரு நடு ரோடு நடந்து வந்தானா நம்ம போவோம். இப்போ பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், நடந்து போகிறோம், பப்ளிக்காக போகிறப்ப ஒரு குடிகாரன் வரப்ப அவருடைய பேச்சு உடல் மொழியே நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ அவன் சரக்கு அடிச்சிருக்கான், ஒதுக்கிக்கோ, ஏ சரி தரவா போ தரவா அப்படின்னு நம்மளே வழக்கு போட்டு போயிடுவோம். ஏன்னா அவன் நிதானத்தில் இல்லைன்றது நமக்கு ஐடென்டிட்டி தெரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு மெத்தபைட்டின் போட்டு ஒருத்தன் நின்னா நம்மள மாதிரியே நிற்கிறான். எப்படி நிற்கிறான்? கோட்டு போட்டிருக்கான், டை போட்டிருக்கான், சூட் கேஸ் வச்சிருக்கான், அப்படியே நிற்கிறான், அப்படியே நிற்கிறான், மெத்தபைட்டின் போட்டு அப்படியே நிற்கிறான். ஆனால் அவன் போதையில் நிற்கிறான்னு உனக்கு தெரியாது. அவன் காலை கீழே மீசிட்டா இல்லை அவனை கிராஸ் பண்ணிட்டுனா என்ன மீசிட்டு போற, இல்லை தெரியாது என்னது தெரியாது ரசிச்சா மச்சான் பொருளத்தவனை போடுறா அப்படின்னு போட்டான்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா அவனை உங்களால் ஐடென்டி பண்ண முடியாது. கஞ்சா குடிக்கிறதையும் மெத்தபைட்டின் போடுறதையும் கொக்கைன் சாப்பிட்டவனையும் உங்களால் இந்த சமுதாயத்தில் இருந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாததுதான் அந்த போதை. ராஜ போதையினுடைய வீரியம் அதுதான். அதுதான் அங்கே நடந்திருக்குன்றது தான் என்னோட பதிவு.